விஜய் அஜித்தோட சந்திப்பு மலேசியாவுல நடக்குமா? அஜித்தோட புது ரூட்டுக்கு விஜய் ஒத்து வருவாரா? ஜனநாயகன் படத்தோட இசை வெளியீட்டு விழா வரப்போற இருபத்தி ஏழாம் தேதி மலேசியாவோட கோலாலம்பூர்ல செம கிராண்டா நடத்த போறாங்க. ஏன்னா விஜயோட கடைசி படம் வேறையா, அதோட ஆடியோ லான்ச் இது வரைக்கும் நம்ம யாருமே பார்க்காத அளவுக்கு செம பிரம்மாண்டமா நடக்க போகுது. அதுக்கான பணிகள் எல்லாமே இப்போ மும்முரமா நடந்துட்டு வருது. இன்னொரு பக்கம் அஜித்தும் தன்னோட கார் ரேஸ்ல மலேசியாவுல பிஸியா இருந்துட்டு வராரு. இப்போ எல்லாரோட எதிர்பார்ப்பு என்ன அப்படின்னா, விஜயும் அஜித்தும் சந்திப்பாங்களா? இதுதான் இப்போ எல்லாரோட கேள்வியாவும் இருக்கு. இதுக்கு முன்னாடி மங்காத்தா ஷூட்டிங் சமயத்துல அஜித்தும் விஜயும் சந்திச்சுக்கிட்ட ஒரு போட்டோ சோசியல் மீடியால பயங்கர வைரலா போச்சு. அதை பார்த்ததும் மிகப்பெரிய பரபரப்பே ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்லலாம். இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துட்டா மத்த எல்லாருக்கும் அது பாதிப்பாகும் அப்படின்றதுனாலயே அந்த போட்டோஸை பார்த்து நிறைய பேர் பயந்தாங்க. இப்போ மறுபடியும் இவங்க ரெண்டு பேரோட போட்டோ வெளியாகிச்சு அப்படின்னா அது விஜய்க்கு மிகப்பெரிய சாதகமா முடியும். அஜித்தோட கார் ரேசிங் பயங்கர பிஸியா போயிட்டு இருக்கு. இந்த மாசம், அதாவது டிசம்பர் முழுக்க அஜித் மலேசியால தான் இருக்க போறாரு. சோ இந்த மாசம் இருபத்தி ஏழாம் தேதி விஜயும் மலேசியாக்கு போக போறாரு. ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்க வாய்ப்பு இருக்கு. ஏன் அது நடக்காம கூட போகலாம். ஆனா விஜய் இந்த வாய்ப்பை தவற விட மாட்டார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். சோசியல் மீடியாவிலையும் அந்த பேச்சு தான் போயிட்டு இருக்கு. ஏன்னா அஜித் ரசிகர்களோட ஓட்டு அப்படின்றது ஒவ்வொரு எலெக்ஷனுக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஓட்டு. அவங்களோட ஃபேன் பேஸ் ரொம்ப ரொம்ப பெருசு. இப்போ அது விஜய்க்கு மட்டும் இல்ல, எல்லா கட்சிக்குமே அஜித் ரசிகர்களோட ஓட்டு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு பக்கம் அஜித்தை வச்சு படம் எடுக்க சன் பிக்சர்ஸ் நிறுவனமும் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அதோட மத்திய அரசும் அஜித்துக்கு பத்மபூஷன் விருது வழங்கி கௌரவிச்சாங்க. இது எல்லாமே அரசியலுக்கான ஒரு திட்டம் தான் அப்படின்னு ஆரம்பத்துல இருந்து இப்ப வரைக்கும் பேசப்பட்டுட்டு வருது. இப்போதைக்கு இண்டஸ்ட்ரியில இருக்கக்கூடிய டாக் என்ன அப்படின்னா, இதே ஃபார்முலாவை தான் விஜயும் ஃபாலோ பண்ணுவாரு. ஒருவேளை அடுத்த வருஷம் இந்த சந்திப்பு ஏதாவது நடந்துச்சு அப்படின்னா இது தேர்தலில் ஓட்டுக்காக தான் விஜய் இப்படி பண்றாரு அப்படின்னு அப்படியே விஜய்க்கு எதிராக மாத்தி விட்டுருவாங்க. ஆனா இப்பவே இந்த சந்திப்பை நடத்தினா அது ரொம்ப எதிர்ச்சியா நடந்தது அப்படின்னு பேசுவாங்க. ஆனா இதுல இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஃபன் ஃபேக்ட் என்ன அப்படின்னா, விஜயோட மனசுல வேணா அஜித்தை சந்திக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கலாம். அஜித்துக்கு இருக்குமா அப்படின்னா மிகப்பெரிய கேள்விக்குறிதான். ஏன்னா அவருக்கு அரசியலும் தேவையில்லை, விஜய் கூட சேரணும்னு அவசியமும் இல்ல. சோ விஜய் கேட்டாலும் அஜித் ஒத்துப்பாரா அப்படின்றதுதான் இங்க இருக்கக்கூடிய மிகப்பெரிய கேள்விக்குறி. இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்க, இன்னொரு பக்கம் அஜித் தன்னோட இயக்குனர்கள் எல்லாத்தையும் கழட்டி விட்டுட்டு இருக்காரு. நம்ம எல்லாருக்குமே அஜித் மகிழ் திருமேனியை கூப்பிட்டு விடாமுயற்சி படத்தை கமிட் பண்ணது நல்லாவே தெரியும். அந்த படத்தோட ஷூட்டிங் டைம்ல விஜய்க்கு மகிழ் திருமேனி சொன்ன மூணு கதையையும் அஜித்துக்கும் சொல்லியிருக்காரு. அது ரொம்ப பிடிச்சு போனதுனால அஜித்துமே தொடர்ந்து நம்ம படம் பண்ணலாம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. அஜித்துக்கு எப்பவுமே ஒரு பழக்கம் இருக்கு. ஒரு டைரக்டர் கூட சேர்ந்து படம் பண்ணி அது ஹிட் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த இயக்குனர் கூட அடுத்தது தொடர்ந்து ரெண்டு படம் அது கண்டிப்பா நடிப்பாரு. அப்படிதான் சிறுத்தை சிவா, ஹச் வினோத்லாம் கிட்டத்தட்ட அஜித்தை தன் பக்கம் அஞ்சுல இருந்து ஆறு வருஷம் வச்சிருந்தாங்க. ஆனா விடாமுயற்சி படம் எதிர்பார்த்த வெற்றியை பெறல. அதனால அஜித் மகிழ் திருமேனியை அப்படியே கண்டுக்காம விட்டுட்டாரு. மகிழ் திருமேனியும் ரொம்ப வெயிட் பண்ணி அஜித்தோட கால் எதுவுமே வராததுனால இப்ப விஜய் சேதுபதியை வச்சு ஒரு படம் எடுக்கிறதுக்கு கமிட் ஆயிருக்காரு. இப்போ நம்ம ஏ கே சிக்ஸ்டி ஃபோர் படத்தோட கதைக்கு வரலாம். ஏற்கனவே விஜய் ஃபேன்ஸ் அஜித் ஃபேன்ஸை கலாய்க்கிறத ரொம்ப ரொம்ப கம்மி பண்ணிட்டாங்க. ஏன்னா ஓட்டு முக்கியம்ல. இந்த நிலைமையில ஏ கே சிக்ஸ்டி ஃபோர் படம் வேற பிப்ரவரி தொடங்க போறோம் அப்படின்னு ஆதிக் ரவிச்சந்திரன் சொல்லியிருந்தாரு.
அஜித் கிட்டத்தட்ட இந்த படத்துக்கு நூத்தி எண்பத்தஞ்சு கோடி சம்பளம் கேட்டிருக்காரு. அது தள்ளி படத்தோட செலவை பார்த்தோம் அப்படின்னா மொத்த பட்ஜெட் கிட்டத்தட்ட முந்நூறு கோடியா வருது. அஜித்தை வச்சு அவ்வளோ பட்ஜெட் போட முடியாது அப்படின்னு தமிழ்நாட்டில் உள்ள எல்லா தயாரிப்பாளர்களும் பின்வாங்கிட்டாங்க. அதனாலதான் ஆதிக் ரவிச்சந்திரன் மும்பையில ப்ரொடியூசர் தேட போயிட்டாரு. அஜித் வேற கார் ரேஸ்ல தொடர்ந்து ஈடுபட்டுட்டு வராரு. அஜித்தோட கார் ரேஸ் கம்பெனியை ரிலையன்ஸ் நிறுவனத்து கூட இப்போ ஒப்பந்தமும் பண்ணியிருக்காரு. அஜித்தோட கார் ரேஸ்க்கு ரிலையன்ஸ் நிறுவனம் ஸ்பான்சர் பண்றது மட்டும் இல்லாம ரிலையன்ஸ் நிறுவனத்துக்கு சம்பந்தப்பட்ட சில பொருட்களோட விளம்பரத்துல நடிக்கிறதுக்கும் அஜித் இப்போ ஒத்துக்கிட்டாரு. கார் ரேஸ்க்கு இடையில மலேசியாவில் உள்ள கேம்பா எனர்ஜி அப்படின்ற குளிர்பான விளம்பரத்திலையும் அஜித் நடிச்சிட்டு வராரு. சிறுத்தை சிவா தான் இந்த அட்வர்டைஸ்மெண்ட்டை டைரக்ட் பண்றாரு. ஸோ நீங்க பயப்பட வேண்டாம், சிறுத்தை சிவா அஜித்தை வச்சு படம்லாம் டைரக்ட் பண்ண மலேசியாவுக்கு போல இந்த அட்வர்டைஸ்மெண்ட்டை டைரக்ட் பண்ண தான் போயிருக்காரு. ஒரு பக்கம் மலேசியாவில் அஜித்தோட அட்வர்டைஸ்மெண்ட், இன்னொரு பக்கம் விஜயோட ஆடியோ லான்ச். ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்க வாய்ப்பு இருக்கா?